ரொம்ப சுவையான புதினா சாதம் பண்ண போகிறோம். இப்போது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த பாத்திரத்தில் ஒரு கப் பாஸ்மதி அரிசியை சேர்த்துட்டு 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு 15 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். அரிசி ஊற வச்சு 15 நிமிஷம் ஆச்சு. தண்ணியை வடிச்சிட்டு குக்கரில் சேர்த்துடலாம். ஒரு கப் பாஸ்மதி அரிசிக்கு 1.5 கப் தண்ணி சேர்க்கணும். இது கூட ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு, 1 டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு மூடி வச்சிடலாம். ஸ்டீம் வந்ததுக்கப்புறமா வெயிட் போட்டு ஹை ஃப்ளேமில் ஒரே ஒரு விசில் மட்டும் வேக வச்சுக்கலாம். ஒரு விசில் வந்துடுச்சு. சாதம் நல்லா உதிர் உதிராக வெந்திருக்கு. சாதத்தை ஒரு பிளேட்டில் பரப்பி வச்சு ஆற வச்சிடலாம். புதினா சாதத்துக்கு ஒரு பேஸ்ட் அரைச்சிடலாம். கழுவி சுத்தம் பண்ண 2 கைப்பிடி அளவு புதினாவை மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். இது கூட 4 பூண்டு, 2 டீஸ்பூன் அளவுக்கு பொடியாக கட் பண்ண இஞ்சி துண்டுகள், 4 பச்சை மிளகாய் வச்சுருக்கேன். 4 பச்சை மிளகாவை இதில் சேர்த்துடலாம். மிளகாய் வந்து நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தபடி குட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இதில் தண்ணி நிறைய சேர்க்காம ஓரளவு கொஞ்சமாக சேர்த்து நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கலாம். ஸ்டவ்வில் பேன் போட்டிருக்கேன். அதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். இதுக்கு நீங்கள் ஃபுல்லாக நெய் வேணாலும் சேர்த்துக்கலாம், அல்லது ஃபுல்லாகவே எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். இப்போது எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடாயிடுச்சு. அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்து, அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துருக்கேன். அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுக்காத வேர்க்கடலை. வேர்க்கடலைக்கு பதில் நீங்கள் முந்திரி பருப்பு உங்கள் தேவைக்கு தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. அது கூட கறிவேப்பிலை சேர்த்துடலாம். ஒரு காஞ்ச மிளகாவை கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்தாச்சு. இப்போது வேர்க்கடலையும் வறுபட்டுருச்சு. ஒரு சின்ன சைஸ் பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்தாச்சு. வெங்காயம் இதுக்கு இந்த அளவு சேர்த்தா போதும். வெங்காயமும் ஓரளவு வதங்கட்டும். அரைச்ச புதினா பேஸ்ட்டு இதில் சேர்த்துடலாம். இது கூட ஒரு பிஞ்ச் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு இதை வதக்கிக்கணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். சாதம் வேகும்போது கொஞ்சம் உப்பு சேர்த்தோம். இந்த புதினா பேஸ்ட்டையும் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா வதக்கி விட்டுருங்க. ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டால் போதும், பச்சை வாசனை போயிடும். அதுக்கு மேலே வதக்க வேண்டாம், புதினாவோட கலர் வந்து மாறிடும். உதிர உதிராக வடித்த சாதத்தை இதில் சேர்த்துடலாம்.
சாதத்தை சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுட்டு நல்லா எல்லா பக்கமும் இந்த பேஸ்ட்டு பரவுற மாதிரி நல்லா கிண்டி விட்டுக்கணும். இந்த சாதம் ரொம்ப டேஸ்ட்டாக வாசனையாக இருக்கும். இதை நீங்கள் லஞ்ச் பாக்ஸ்க்கு கூட கொடுத்து விடலாம். நல்லா இந்த மாதிரி ஒன்று போல் கிளறி விட்டுறணும். இந்த மாதிரி உடன் ஸ்பூன் வச்சு கிளறிங்கன்னா அரிசி வந்து சாதம் உடையாமல் இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு பாதி லெமன் எடுத்து வச்சுருக்கேன், சின்ன லெமனில் பாதி. அதை வந்து இதில் பிழிஞ்சு விட்டுடலாம். இந்த சாதத்தில் இப்படி பிழிஞ்சு விட்டுட்டோம்னா லேஸ் புளிப்பு சுவையோட இந்த புதினா சாதம் ரொம்ப நல்லாயிருக்கும். லெமன் சேர்த்ததுக்கப்புறமா ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சுவையான புதினா சாதம் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள்.
Thank you, BuyMote.